நியூஸ் ஆஃப் மன்னாரின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் மேலும் பத்து எலும்புக்கூடுகள் கண்டெடுப்பு, எண்ணிக்கை நூற்று எண்பத்தி ஏழாக உயர்வு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சாதாரணதர உயர்தர பரீட்சைகள் உரிய காலத்தில் நடத்த ஏற்பாடு. சுற்றுலாத்துறையில் முதலீடு செய்ய ஜனாதிபதி அழைப்பு. வறண்ட வானிலை செப்டம்பர் தொடக்கத்தில் தணிய வாய்ப்பு. டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிகள் சட்டவிரோதம், அமெரிக்க நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. தொடர்வது விரிவான செய்தி. யாழ்ப்பாணம் மனித புதைகுழியில் நேற்று நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியின் போது புதிதாக பத்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதன் மூலம் இதுவரை கண்டெடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை நூற்று எண்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. நேற்று முப்பத்தி ஏழாவது நாளாக அகழ்வு பணிகள் இடம்பெற்ற போது இந்த பத்து எலும்புக்கூடுகளும் அடையாளம் காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கல்வி பொதுத்தராதர, சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய கால அட்டவணையில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று நடைபெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வியை உறுதிப்படுத்தும் வகையில் நாட்டின் பாடசாலை கட்டமைப்பை முறைப்படுத்துதல் மற்றும் பாடத்திட்ட சீர்திருத்தங்களில் கவனம் செலுத்துமாறும் தேவையான முதலீடுகளை செய்யுமாறும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ள தனியார் துறையினருடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சுற்றுலாத்துறையின் இலக்குகளை அடைய வெறும் ஊக்குவிப்பு திட்டங்கள் மட்டும் போதாது என்றும் அரச மற்றும் தனியார் துறைகளை ஒருங்கிணைக்கும் புதிய மூலோபாய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அனுராதபுரம், நுவரெலியா, மகியங்கனை மற்றும் கதிர்காமம் போன்ற பகுதிகளில் உள்ள ஜனாதிபதி மாளிகை மற்றும் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களை சுற்றுலா விடுதிகளாக அபிவிருத்தி செய்வதில் முதலீடு செய்யுமாறு அவர் வர்த்தகர்களுக்கு அழைப்பு விடுத்தார். இது தொடர்பாக விரைவில் முறையான திட்டம் செயற்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் நிலவி வரும் வறண்ட வானிலை செப்டம்பர் முதல் வாரத்தில் மாறக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. டெய்லி மிரர் பத்திரிகைக்கு கருத்து தெரிவித்த திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ், சூரியனின் தெற்கு நோக்கிய நகர்வு காரணமாக ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் செப்டம்பர் ஏழு வரை சூரியன் இலங்கைக்கு நேர் மேலே இருக்கும் என கூறினார். இதன் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் நிலவி வரும் அசாதாரண வறண்ட நிலை தற்காலிகமாக நீங்கி ஆங்காங்கே மழை பெய்யும் என அவர் தெரிவித்தார். அடுத்த மாத தொடக்கத்தில் பல பகுதிகளில் மழை பொழிய வாய்ப்புள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் இந்த கடுமையான வெப்பமான காலப்பகுதியில் பொதுமக்கள் நீரிழப்பை தவிர்க்கவும் நீண்ட நேரம் சூரிய ஒளியில் இருப்பதை தவிர்க்கவும் சுகாதார வல்லுநர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
நிறைய தண்ணீர் குடிப்பது, தர்பூசணி மற்றும் பப்பாளி போன்ற நீர்சத்து நிறைந்த பழங்களை உட்கொள்வது மற்றும் பகல் நேரங்களில் வெளியில் செல்வதை குறைப்பது போன்றவை நீரிழப்பு மற்றும் வெப்பம் தொடர்பான நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். மக்கள் வெளிர் நிற தளர்வான ஆடைகளை அணிந்து கொள்ளவும், வெளியில் செல்லும் போது குடைகள் அல்லது தொப்பிகளை பயன்படுத்தவும், கடினமான வேலைகளில் ஈடுபட்டால் அடிக்கடி ஓய்வெடுக்கவும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். மேலும் வெப்பமான வானிலையால் எளிதில் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு எதிராக விதித்த வரிகள் சட்டவிரோதமானவை என்றும் அவ்வாறு வரிகளை விதிப்பதற்கு அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் அமெரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் உலக நாடுகளுக்கு எதிராக பரஸ்பர வரி விதிப்புகளை அறிவித்தார். இதன் ஒரு பகுதியாக இலங்கையில் இருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பதினோரு வீத வரியும் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது வீத வரியும் விதிக்கப்பட்டது. இந்த வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக நியூயார்க் நகரில் உள்ள வர்த்தக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ட்ரம்ப் பிறப்பித்த உத்தரவுகள் அவரது அதிகார மீறல் என விமர்சித்து அந்த அனைத்து உத்தரவுகளையும் நிரந்தரமாக ரத்து செய்வதாக தீர்ப்பு வழங்கினார். இந்த தீர்ப்பை எதிர்த்து அமெரிக்க அரசு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவை விசாரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் கீழ் நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்து ட்ரம்பின் வரி விதிப்புகள் சட்டவிரோதமானவை என தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பு உலக நாடுகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதோடு அமெரிக்காவின் வர்த்தக கொள்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.